இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா காசா முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் படைகளை இறக்கியிருக்கு இஸ்ரேல் இராணுவம்னு சொல்லலாம். ஏற்கனவே வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து அமெரிக்காட்ட பர்மிஷன் கேட்டுட்ருக்கோம், நாங்கள் மறுபடியும் படைகளை வந்து இறக்குறதுக்கு அப்படின்னாங்க. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் தரப்புலேருந்து அமெரிக்கா சைட்லேருந்தும் சரி, அதே மாதிரி இஸ்ரேலுடைய தரப்புலேருந்துமே என்ன சொன்னாங்கன்னா, ட்ரம்ப் அதற்கு வந்து சம்மதம் கொடுக்கல, நீங்கள் வந்து யுத்தத்தை பெருசு பண்ணாதீங்க, நம்ம சமாதானத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ட்ரம்ப் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நெத்தனியாகு வந்து இல்லை, நாங்கள் அதையெல்லாம் வந்து கேட்குற மாதிரி இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்கள் கேபினெட்டில் வந்து மீட்டிங் போட்டு முடிவெடுக்கிறோம்னு சொல்லிட்டு கேபினெட்டில் பேசினாங்க, படைகளை அதிகரிக்கலாமான்னு சொல்லிட்டு. அப்போ கேபினெட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேறு என்ன வேலை, அவங்க எல்லாருமே வந்து நெத்தனியாகவே நம்பி தான் இருக்கிறாங்க. நெத்தனியாவுடைய ஆட்சி தக்க வைக்கும் போது அவங்க கூட இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, அவங்களாம் ஓட் போட்டு நீங்கள் வந்து இன்னும் அதிகமான படைகளை காசாக்குள்ளே அனுப்புங்க, நம்ம இப்போ செய்கிறதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வாரமாக வந்து இழுத்தடிச்சு இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா நேற்றைய தினம் வந்து அனுப்பியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான ஒரு பக்கம் வந்து புல்டோசர்கள் போது, புல்டோசர்கள் எதுக்குன்னா மிச்ச மீதி வீடுகள்லாம் இருக்கும் பாருங்க, அந்த வீடுகளெல்லாம் இடிக்கிறதுக்கு தான் அந்த புல்டோசர். அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது ஆர்மி வெஹிக்கல்ஸாக போகுது. அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய தரைப்படை போக இந்த படையும் வந்து இறக்கியிருக்காங்க. இதில் ஒரு தகவல் என்னன்னா, இந்த படைகளை எங்கிருந்து கொண்டு வந்திருக்காங்கன்னா சிரியாவிலேருந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. சிரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஜூலானியுடைய அரசு வந்து ஆட்சியை பிடிக்கும் போதே வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த இஸ்ரேல் வந்து எக்கச்சக்கமாக வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இராணுவத்தை வந்து உள்ள அனுப்பிட்டாங்க. எங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, சிரியாவிலிருந்து எங்களுக்கு ஆபத்துகள் வருது, ஈரான் வந்து சிரியா வழியாக தான் வந்து லெபனானுக்கு வந்து ஆயுதத்தை கடத்துறாங்க, என்னென்ன சொல்ல முடியுமோ அது அத்தனையுமே சொன்னாங்க. அந்த மாதிரி இன்னும் ஒரு 10 காரணத்தெல்லாம் சொன்னாங்க. சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, கோலன் ஹைட்ஸ் மட்டும் எங்களோடது கிடையாது, அங்கிருந்து இவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் பிடிக்க போகிறோம்னு சொல்லிட்டு பல ஏரியாக்களை வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இஸ்ரேல் ராணுவம் வந்து தொடர்ந்து வான் தாக்குதலும் பண்ணியிருந்தாங்க, தரைப்படைகளையும் அனுப்பியிருந்தாங்க. தரை போர் நடந்துச்சான்னு கேட்டால் நடக்கல, போரா அது நடக்காட்டினாலும் சரி படைகளை கொண்டு போய் நிறுத்தி வச்சிருந்தாங்களா, அந்த படைகளை தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்கிருந்து வித்ட்ரா பண்ணிட்டு இப்போ காசாக்குள்ள அனுப்பியிருக்காங்க. ஏன் அந்த படைகளை அனுப்புனாங்கன்னு கேட்டால், அங்கே இஸ்ரேலுக்குள்ளே ஏற்கனவே இருக்கக்கூடிய ரிசர்வ் படையில் 1.5 லட்சம் பேர் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க, நாங்கள் காசாக்குள்ளே போகிறதுக்கு ரெடி இல்லை, நாங்கள் இராணுவத்துடைய வேலைகள் செய்யறதுக்கு தயார், ஆனால் காசா போருக்கு நாங்கள் கலந்துக்க மாட்டோம் அப்படிங்கிறதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. அந்த ஒரு பஞ்சாயத்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளைக்கு நடந்துச்சு இஸ்ரேலுக்குள்ள. ஒரே ஆர்ப்பாட்டம் போராட்டம் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 100 பேர் கையெழுத்து போட்டாங்கன்னு ஆரம்பித்தோம். அப்புறம் அப்படியே 500 ஆச்சு, 1000 ஆச்சு, அதுக்கப்புறம் 10,000 ஆச்சு, இப்படியே போய் 1.5 லட்சம் பேர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ரிசர்வ் படையில் இருக்கிறவங்க எங்களை விட்டுருங்கப்பா, காசாவுக்குன்னு எங்களை கூப்பிடாதீங்க, மற்றபடி என்ன இராணுவ வேலையாக இருந்தாலும் நாங்கள் செய்கிறோம்னு சொன்னனால வேற வழியே இல்லாம எல்லாத்தையுமே வேலையை விட்டு நீக்க முடியுமா? நீக்க முடியாது. ஏதோ 10 பேர் 100 பேர்னா பயப்படுத்துறதுக்காக பூச்சாண்டி காட்டலாம். ஆனா வந்து பார்க்கும்போது இது நெத்தன்யாவால எதுவுமே செய்ய முடியலைங்கிறனால யோசிச்சு என்ன பண்ணிட்டாங்க, பேசாம இவங்க தான் என்ன சொல்றாங்க, காசாக்குள்ள மட்டும் தானே போக மாட்டேங்கிறாங்க, ஆனா வேலையை பார்க்குறேன்னு தானே சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணலாம்னா சிரியால இருக்கக்கூடிய அந்த இராணுவத்தை எல்லாம் கொண்டு வந்து அந்த தரைப்படை நம்ம போட்டு வச்சிருக்குமே அவங்கள கொண்டு வந்து காசாக்குள்ள விட்டுறலாம். இப்ப இங்க வந்து இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ரிசர்வ் படைகள் யாரெல்லாம் காசாக்குள்ள போக மாட்டேங்கிறாங்களோ அவங்கள கொண்டு போய் சிரியால போட்டுடலாம்னு சொல்லிட்டு இங்கிருந்து அங்க அங்கிருந்துங்கன்னு சொல்லிட்டு கை மாத்தி வச்சிருக்காங்க. இப்ப கை மாத்தினது தான் வந்து அந்த பெரிய கேங்கே வந்து இப்ப வந்து பல படைகள் உள்ள போயிருக்கு. ஆனா நூற்றுக்கணக்கான வாகனங்களோடு போறாங்கன்னாவே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பொதுமக்களுக்கு நிறைய ஆபத்துகள் இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அங்க போய் வந்து இவங்க போராளிகளை அழிச்சதா வரலாறே கிடையாது. 1.75 வருஷமா இந்த மாதிரி எத்தனையோ தடவை உள்ள போயிட்டாங்க. போயிட்டு வரும்போதெல்லாம் என்ன ஆகும்னா அவங்க வெளியே வரும்போது பெரும் பெரும் படுகுழிகளை கண்டுபிடிப்பாங்க அந்த ஏரியாக்கள்ல. அந்த குழிகளுக்குள்ளெல்லாம் 400 பேர் 500 பேருன்னு சொல்லிட்டு பொதுமக்களை தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, புதைச்சி வச்சுட்டு வந்திருக்காங்க. அவ்வளோதான் இவங்க செஞ்ச பெரிய சாதனை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகும்போது என்ன பண்ணுவாங்க, நாங்கள் போய் போராளிகளை அழிக்க போகிறோம்னு தான் பந்தாவாக பேசிட்டு போவாங்க. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் வந்து பந்தாவாக பேசிட்டு போயிருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்த காசாவிலையும் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய தரைப்படைகளை விட அதிகமான படைகளை போட்டு ஒட்டுமொத்த காசாவுமே வந்து பார்த்தீங்கன்னா படைகளை கொண்டு இப்போது இஸ்ரேல் சூழ்ந்திருக்கு. ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் உங்களை வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வரும்போதே பல இடத்துல வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. தாக்குதல் பண்ணிட்டு நீங்களா வந்து என்ன பண்ணியிருக்கீங்க, நரகத்துடைய வாசலுக்கு வந்திருக்கீங்க, அதனால நீங்கள் திரும்பி போகும்போது ஒன்று என்ன பண்ணுவீங்கன்னா நீங்கள் வந்து பேக்கில் தான் போவீங்க, அப்படி இல்லாட்டினா நீங்களே சொல்லிக்காம கொல்லிக்காம என்ன பண்ணிடுவீங்க, வித்ட்ரா பண்ணிட்டு ஓடிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு காசாவுடைய போராளிகளுடைய தலைவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அவங்க வந்து இதையெல்லாம் எதிர்பார்த்தது தான். எப்போ வேணால் படைகள் ஏறலாம், படைகள் குறைக்கலாம், பிரிக்கலாம், ஏரியாக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, பிரித்து பிரித்து வச்சிருக்காங்க. நிறைய காரிடோர்கள் பேர்லாம் சொல்கிறாங்க. நம்மளைய பொறுத்தளவுக்கு அது காசான்னு சொன்னாலும் அது நார்த்து வெஸ்ட்டு ஈஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பிரிச்சிருந்தாலும் அது போக இவங்க வந்து காரிடோர் காரிடோர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நெட்சரின் காரிடோர் இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது ஃபிலடெல்ஃபியா காரிடோர் இருந்துச்சு, இப்போ வந்து பார்க்கும்போது இன்னும் 2-3 காரிடோர் சொல்கிறாங்க. எல்லா ஏரியாவும் என்ன பண்ணிடுறாங்கன்னா இஸ்ரேல் ராணுவம் போய் போய் பிரித்து வச்சு அந்த ஏரியாவை வந்து ஒரு பஃபர் ஜோன் மாதிரி என்ன பண்ணிடுறாங்க. அதை சுற்றி வந்து என்ன பண்ணிடுறாங்க, ராணுவத்தை நிறுத்திட்டு உள்ளேருந்து வெளியே போகக்கூடாது, வெளியிருந்து உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறத வந்து தடுத்துட்டு இருக்காங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கெடுபிடிகள் வந்து காசாக்குள்ளே அதிகமாக இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உணவு தட்டுப்பாடெல்லாம் இருக்கிறனால மக்கள் ஏற்கனவே ஊட்டச்சத்து குறைபாட்டில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. இதில் வேற படைகளை அதிகப்படுத்தி தாக்குதல்லாம் செஞ்சால் அந்த மக்கள் தான் தாங்க முடியாத ஒரு வேதனையில இருந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா இந்த இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, தொடர்ந்து வந்து பார்த்தா முகாம்கள் மேலேயும் ஹாஸ்பிட்டல் மேலேயும் தாக்குதல் பண்றாங்க. நம்ம 2 நாளாக சொல்லிட்டு இருக்கோம். தாக்குதலை செஞ்சு போட்டு இதுல வந்து அந்த தலைவர் இருந்தார், இந்த தலைவர் இருந்தார்னு எதையாவது ஒரு பொய்யை சொல்றது. அதுக்கப்புறம் அவங்க இல்லை அப்படின்னு அவங்களே சொல்றது. சொல்லி போட்டு என்ன பண்றாங்கன்னா, அதனால இப்ப வந்து வேற இடத்துல எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு, அந்த இடத்துல தான் அவர் இருக்காருன்னு சொல்லிட்டு மறுபடியும் தாக்குதல் பண்றது. இந்த வேலையை தான் இப்ப 3 நாளா வந்து இஸ்ரேல் பண்ணிட்டு இருக்காங்க. 2 தடவை வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் மேல தாக்குதல் பண்ணி போட்டு சின்வாருடைய தம்பி இருந்தாருன்னு சொன்னாங்க. அவரு தான் முகமது சின்வாரு. அதே மாதிரி அந்த இடத்துல வேற யார் இருந்தாங்கன்னா அபூ உபைதா இருந்தாருன்னு சொன்னாங்க. இப்ப 2 பேருமே அங்க இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு இல்ல இல்ல எங்களுக்கு வேற இடத்துல இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தகவல் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மறுபடியும் அந்த இடத்துல தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து காசால இருக்கக்கூடிய போராளி குழு தலைவர்கள் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. இப்ப கான்யூனிஸ்ல வந்து தாக்குதலை வந்து முன்னெடுத்திருக்கீங்கன்னா அப்ப பழைய தாக்குதல்கள்ல வந்து நாங்க இல்லை அப்படிங்கிறதையும் நீங்க சொல்ற மாதிரி இருந்தா இப்ப அதனுடைய பொறுப்பை நீங்க ஏத்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. பொறுப்பை ஏத்துக்கிட்டாலும் எந்த ஒரு பிரயோஜனம் இருக்க போறதில்ல. நாளைக்குன்னு இவங்களை கொண்டு போய் தூக்கில தான் போட போறாங்களான்னா கிடையாது. ஐசிசியோ ஐசிஜேவோ எதுவாக இருந்தாலும் சரி அரெஸ்ட் வாரண்ட் கொடுப்பாங்க நெத்தன்யாவுக்கு. ஆனால் வந்து நெத்தன்யாவை கடைசி வரையும் அரெஸ்டே ஆக மாட்டார். அந்த மாதிரி தான் இப்போ நிலைமை போயிட்டு இருக்குது. காசால வந்து இப்போ மக்களை வந்து கொத்து கொத்து அழிக்கிறதுக்கு இப்படி ஒரு காரணத்தை சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே பங்கர் இருக்குன்னு சொல்லிட்டு தலைவர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுலேயே 1-2 பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக சொல்லும் போது எல்லாரும் அதை கவனிப்பாங்க. மொத்தத்தில் வந்து காசால வந்து பொதுமக்கள் மேலே கடுமையான தாக்குதல்களை இஸ்ரேல் ராணுவம் எடுத்துட்டு இருக்கு. தரை வெளியில வந்து பார்க்கும்போது காசாவுடைய போராளிகள் சரியான பதிலடியை கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் வந்து பார்த்தா அவங்களுடைய 14 குழுக்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா 30,000க்கும் அதிகமான புது ஆட்களை இப்போது சண்டை போடுவதற்காக வந்து சேர்த்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய எல்லா பொதுமக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமைப்புல சேர்ந்துடுறாங்க. அதோடு கையோடு என்ன பண்ணியிருக்காங்கன்னா பங்கர்களை விரிவாக்கியிருக்காங்க. ஏற்கனவே அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பங்கர்கள் போக இன்னும் அதிகம் அதிகமான பங்கர்களை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்குள்ள கட்டியிருக்கிறதாகவும் நிறைய பங்கர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்டிவாக இருக்கிறதாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய இராணுவத்தை சேர்ந்த ஒரு தளபதி சொல்லி புலம்பியிருக்காரு. இப்போ வந்து நிறைய பங்கர் வேற கட்டிட்டாங்க, எங்களால் இன்னுமே சமாளிக்க முடியல, நாங்கள் எதிர்பார்க்காத இடத்துலலாம் மறுபடியும் பொறி வச்சு பிடிக்கிறாங்க. போர் ஆரம்பிச்ச போது எங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருந்துச்சோ அது கொஞ்ச நாள் குறையும் போது என்னாச்சுன்னா நாங்கள் நிறைய பங்கர்களையே அழிச்சனால வந்து இந்த பொறியில சிக்கிறது அப்படிங்கிறது கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நாங்கள் மறுபடியும் பொறியில அதிகமாக சிக்கிறோம், அதுக்கு காரணம் அவங்க பங்கர்களை அதிகப்படுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டுலாம் புலம்பியிருக்காங்க. இதுதான் அங்கிருந்து வந்த நிலவரமாக இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இறைவனே போதுமானவன். அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.